Hi students, welcome back to Only One Marks channel. So இந்த வீடியோவில் 12th standard English first 4 lessons paragraph question பார்த்துக்கலாம். ஈஸியாக எப்படி எழுதலாம் அப்படின்றத பார்த்துட்டோம். Explanation video. So இப்போ ஃபர்ஸ்ட் லெசன் போயிடலாம். Two Gentlemen of Verona. So நம்ம இந்த ஃபார்மேட்டில் எழுதுங்க, ஈஸியாக 4 மார்க்ஸ் வாங்கிடலாம். So title Two Gentlemen of Verona, author AJ Cronin. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆத்தர் போடணும். நெக்ஸ்ட் தீம் எழுதணும். Determination and perseverance can turn the circumstances in our favour. So டிட்டர்மினேஷன்னா தன்னம்பிக்கை, பர்சிவரன்ஸ்னா விடாமுயற்சி. ஸோ டிட்டர்மினேஷனும் பர்சிவரன்ஸும் இருந்ததுன்னா எந்த சுச்சுவேஷனும் நமக்கு சாதகமாக மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எழுதுங்க. Title, author, theme. Next important இதுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Nicola and Jacopo were brothers living in Verona, small village in Italy. So ரெண்டு பேர் இருக்காங்க, நிக்கோலாவும் ஜெக்கோபாவும் சொல்லிட்டு. தேர் லிவிங் இன் வெரோனான்ற சிட்டியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, small village in Italy. Next point, their father was killed in war. அவங்க அப்பா வந்து வார்ல இறந்து போயிடுறாரு. Their sister Lucia was suffering from tuberculosis. அவங்க சிஸ்டரும் டியூபர்க்ளோசிஸ்ல சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. They did all sorts of jobs and earned money for her living. So இந்த பசங்க, ரெண்டு பசங்க என்ன பண்றாங்க, எந்த வேலைலாம் கிடைக்குதோ எல்லா வேலையும் செய்கிறாங்க. எல்லா வேலையும் செஞ்சு அவங்க சிஸ்டரோட ட்ரீட்மெண்ட்டுக்கு இவங்களே பார்த்துக்கிறாங்க. ஓகேவா? திரும்ப first point, Nicola Jacopo brothers living in Verona, small village in Italy. Their father was killed in war. Their sister Lucia was suffering from tuberculosis. Last they did all sorts of jobs and earned money for their treatment, for her treatment. Next, the narrator was helpful. இந்த லெசன் எழுதியிருக்காரு பார்த்தியா, அவர் வந்து இந்த பசங்களை பார்க்குறாரு. He was very helpful, ஹெல்ப்லாம் பண்றாரு. He helped them buy fruits and drop in their village. அவர் என்ன பண்றாரு, அந்த பசங்களுக்கு ஃப்ரூட்ஸ் அது வந்து வாங்கி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு ட்ராப் பண்ணிட்டுலாம் வந்துட்டு இருக்காரு. So help them buy fruits and drop in their village. The boys did not want anybody sympathy and charity. ஆனால் பட் பசங்களுக்கு வந்து யாரும் எங்களை பார்த்து பரிதாபப்பட தேவையில்ல, நீங்கள் எங்களுக்கு எதுவும் காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களோட இதுவை நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் எங்களை பார்த்து பாவம் பார்க்கலாம் தேவையில்லை அப்படின்றாங்க. So the boys did not want anybody sympathy. சிம்பத்தினா பாவம் பார்க்கறது, சேரிட்டினா காசுக்கு எதிர்பார்க்கறது, ரெண்டுமே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்றாங்க. They remain determined. அவங்க எப்படி இருக்காங்க, தன்னம்பிக்கையோடு இருக்காங்க, determined. So the narrator call them two gentlemen of Verona. அவ்வளோதான். ஸோ நரேட்டர் என்ன சொல்றாரு, அதனால தான் he call them two gentlemen of Verona. So எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்களோட கஷ்டத்தை அவங்களே ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க. திரும்ப ஒரு வாட்டி, the narrator was helpful person. He helped them buy fruits and drop in their village. The boys did not want anybody's sympathy and charity. They remained determined. So the narrator called them two gentlemen of Verona. லாஸ்ட்டாக வந்து கன்க்ளூஷன் எழுதிக்கோங்க, இல்லை மாரல் எழுதிக்கோங்க. Where there is will there is way. தன்னம்பிக்கை இருந்திருந்தா நம்மளால் பண்ண முடியும்னு இருந்ததுன்னா நமக்கு வந்து ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு எழுதிக்கோங்க. Where there is will there is way. So இந்த PDF ஃபைலும் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ லெசன் 2வும் போயிடலாம். ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா உங்களுக்குலாம்?
Next second prose paragraph பார்த்தீங்கன்னா nice cup of tea. Tea எப்படி போடணும் அப்படின்ட்டு லெசன் இது. டைட்டில் நைஸ் கப் ஆஃப் டீன்னு போட்டுக்கோங்க. ஆத்தர் இது யார் எழுதினாங்க, ஜார்ஜ் ஆர்வெல் அப்படின்னு போட்டுக்கோங்க. Theme preparing a nice cup of tea. So இந்த மாதிரி ஃபார்மேட் இருந்தாலே ஃபர்ஸ்ட் ஈஸியாக மார்க் போட்டுருவாங்க. இதுக்கு ஒரு மார்க் கிடைக்கும். கடைசியாக மாரலுக்கு ஒரு மார்க் கன்ஃபார்மாக போட்டுருவாங்க. நடுவில் நீங்கள் கண்டென்ட் போடுறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு 2 மார்க்ஸ் அது போட்டு ஈஸியாக 4 மார்க்ஸ் வாங்கிடலாம். 5 மார்க்ஸ் கூட கிடைக்கும். So nice cup of tea, George Orwell, preparing a nice cup of tea. So first of all one should use Indian or Ceylonese tea. First நம்ம என்ன யூஸ் பண்ணுன்றாங்க, இந்தியன் டீ யூஸ் பண்ணலாம், இல்லை சிலோனிஸ் டீ. இது வந்து first step. Next, tea should be made in small quantities. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணணும், டீ நிறைய பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்றாங்க. Tea should be made in small quantities that is in a tea pot. Tea பாட்லாம் வந்து போடணும், சின்னதாக டீ பாட்லாம் வந்து டீ போடணுமா. Thirdly, the pot should be warmed beforehand. அந்த டீ போடுறதுக்கு முன்னாடி பாட்டை வந்து சூடு பண்ணிக்க சொல்கிறாங்க. So thirdly, the pot should be warmed beforehand. Fourthly, the tea should be strong. Tea எப்படி இருக்கணுன்றாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக போடணும். திரும்ப ஃபர்ஸ்ட் 4 பாயிண்ட் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம என்ன டீ யூஸ் பண்ணோம், இந்தியன் டீ இல்லை சிலோனிஸ் டீ. செகண்ட் பாயிண்ட்டு நீங்களும் கவனிங்க, tea should be made in small quantities, that is in a tea pot. Second point, quantity கம்மியாக தான் போடணும். மூணாவது பாயிண்ட்டு, டீ பாட்டை ஃபர்ஸ்டே வார்ம் பண்ணிடணும், டீ போடுறது மாதிரி சூடு பண்ணிடணும் டீ பாட்டை. நாலாவது பாயிண்ட், டீ எப்படி இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றாங்க. Next fifthly, the tea should be put straight into the pot. Tea எடுத்து போயிட்டு ஸ்ட்ரைட்டாக பாட்டில் போடணும், தண்ணி எல்லாம் போடக்கூடாது. டீ எடுத்து போயிட்டு என்ன பண்ணணும், டீ லீஃபை பாட்டில் போடணும் அப்படின்றாங்க. Sixthly, one should not take the tea pot to the kettle and not the other way. One should take the tea pot. Tea pot தான் எடுத்து போயிட்டு கெட்டிலுக்கு எடுத்துன்னு போகணுமா, கெட்டில் டீ பாட்டுக்கு எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் கன்ஃபியூசிங்கான பாயிண்ட், உங்கள் புக்கில் இப்படி தான் இருக்குது. என்ன point, one should take the tea pot. நம்ம டீ போட்டு ஒரு பாத்திரம் இருக்கும் பார்த்தியா, அது வந்து கெட்டிலுக்கு எடுத்துன்னு போகணும். ஆனால் கெட்டில் டீ பாட்டுக்கு எடுத்துன்னு வரக்கூடாதுன்றாங்க. One should take the tea pot to the kettle. கெட்டிலாம் சூடு பண்ணுறது, to the kettle and not the other way about. இது வந்து சிக்ஸ்த் பாயிண்ட். இது ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிற பாயிண்ட் தான், புக்கில் அப்படி தான் இருக்குது. Seventhly, after making the tea one should stir it or better give the tea pot a good shake. So seventh point அது டீ போட்டு முடிச்சோம் நல்லா கலக்கணும், இல்லை நல்லா ஷேக் பண்ணணும் அப்படின்றாங்க. இதான் வந்து செவன்த் பாயிண்ட். திரும்ப ஒரு வாட்டி பார்த்துடலாமா? Fifthly, tea should be put in straight into the pot. Tea எடுத்து போயிட்டு பாட்டில் போடுங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னது, டீ பாட்டை கெட்டில் கொண்டு போகணும், கெட்டில் டீ பாட்டு கொண்டு வரக்கூடாது. செவன்த் பாயிண்ட்டு, டீ போட்டு முடிச்சிட்ட அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நல்லா கலக்கணும். டீ போட்டு முடிச்சிட்ட அப்புறம் நல்லா கலக்கணும். Next eighth, one should drink in the cylindrical type. நம்ம எப்படி எந்த டைப்ல குடிக்கணுமா டீயை, சிலிண்ட்ரிக்கல் கிளாஸ்ல குடிக்கணுன்றாங்க. Cylindrical type of cup, not the flat. ஃபிளாட்டாக இருக்கக்கூடாது. ஷாலோ டைப், ஷாலோவாகவும் இருக்கக்கூடாது. நம்ம சிலிண்ட்ரிக்கல் கப்பில் தான் வந்து டீ குடிக்கணுன்றாங்க. இதான் வந்து எயித் பாயிண்ட். எயித் பாயிண்ட் அது நம்ம டீ குடிக்க கிளாஸ் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Next ninth, one should pour the cream off the milk. நம்ம டீ ஊற்றுவோம்ல, அது மேலே நுரெல்லாம் வரும்ல, அந்த நுரையை வந்து தள்ளி விட்டுற சொல்கிறாங்க. One should pour the cream off the milk before using it for tea. Tenthly, one should pour tea into the cup first. Tenth என்ன பண்ணுறாங்க, லாஸ்ட்டாக டீ எடுத்து போயிட்டு கப்பில் ஊற்றி குடிக்கணும் அப்படின்றாங்க. Cup first, Lastly, tea should be drunk without sugar. முக்கியமான பாயிண்ட் இது லாஸ்ட் ஒன் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, டீயை வந்து டீயை தான் குடிக்கணும், அந்த சுகர் போட்டால் டேஸ்ட் மாறிடும்ன்றார். So lastly, tea should be drunk without sugar போடாமல் டீ குடிக்கணும். திரும்ப ஒரு வாட்டி பார்த்துடலாம் இந்த பாயிண்ட்ஸ்லாம். எயித்து பாயிண்ட்டு, எந்த கிளாஸ்ல குடிக்கணும்? Cylindrical type, not flat type இல்லை ஷாலோ டைப். நெக்ஸ்ட், டீல இருக்க நுரைய தள்ளி விட்டு சொல்றாங்க. One should pour the cream off the milk before using it for tea. Tenthly, one should pour tea into the cup first. Tea எடுத்து போயிட்டு கப்பில் ஊற்றணும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முக்கியமான point, it should be drunk without sugar. Sugar இல்லாமல் குடிக்க சொல்றாங்க. ஓகேவா? ஸோ லாஸ்ட்டாக தீமும் எழுதிக்கோங்க. A perfect tea makes a perfect life. சும்மா ஏதோ ஒன்று தீமு இல்லை மாரல்னு போட்டு எழுதிக்கோங்க. A perfect tea makes the perfect life. இந்த ஃபார்மேட்ல இருந்தாலே உங்களுக்கு 4 மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். பக்கம் பக்கமாக எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் தேர்ட் போயமும் போயிடு, தேர்ட் பேராகிராஃபும் பார்த்துடலாம். Third one, in celebration of being alive. Prose paragraph title வந்து in celebration of being alive. Author doctor Christian Bernard. யார் எழுதுறது? Doctor Christian Bernard. Theme, we can't appreciate light if we haven't known darkness. நமக்கு வந்து கஷ்டமான சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணலாம், நமக்கு நல்லது வந்து என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு தீம் தான். தீம்னாது we can't appreciate light if we haven't known darkness. நமக்கு டார்க்னஸ் தெரியலன்னா நம்ம விஷயத்துல நடக்கிற நல்லதை வந்து நமக்கு தெரியாம போயிடும் அப்படின்றாங்க. So Doctor Christian Bernard gives an account of being alive to be boon in the human life. நம்ம உயிரோடு இருக்கிறதே நல்லது தான், பெரிய விஷயம் அப்படின்றார். Being alive to be a boon in the human life. He and his wife met with an accident and suffered a lot. So ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்சிடென்ட்ல அடிபட்டு நிறைய சஃபர் பண்ணியிருக்காங்க. He experienced not only agony and fear but also anger. அவருக்கு வந்து அகனி, அவருக்கு வந்து பெயின் மட்டும் இல்லையா, ஃபியர் மட்டும் இல்லையா, பட் கோவமும் இருந்தது. எனக்கு ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கோவமும் இருந்தது. So he experience not only agony, அகனினா பயம், agony pain and fear, but also anger. அவருக்கு வந்து எனக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னு கோவமும் இருக்கு. He didn't find any nobility in sufferings. எதுக்கு கடவுள் வந்து நம்ம சஃபர் பண்ணிட்டே வச்சிருக்காரு, ஏன் இப்படி பண்றாங்க, அவருக்கு சுத்தமா வாழவே பிடிக்கல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டார். He didn't find any nobility in suffering. உலகத்துல வந்து நிறைய பேர் சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி சஃபர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு அது எதுவும் நல்லதா படல. Then he recalled an incident from a children's hospital in Cape Town. அவர் வந்து பழைய விஷயம் ஞாபகம் வந்திருக்கு. கேப் டவுன் சவுத் ஆப்பிரிக்கால ஒரு ஊர், அந்த ஊர்ல வந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் வந்து அவருக்கு வந்து ஞாபகம் வந்திருக்கு. So There he saw Grand Prix of two disabled boys. So அந்த இடத்துல என்ன இருக்கு? He saw a Grand Prix. Grand Prixனா அதுவும் டிசேபிள்டு பாய்ஸ். ரெண்டு பசங்களுக்கு ஏதோ கை கால் எதுவும் வராமல் இருக்கு. அந்த பசங்களோட கிராண்ட் பிரிக்ஸ்னா அவங்க சும்மா ரேஸ் மாதிரி போயிருக்காங்க. அதை வந்து இவருக்கு வந்து ஞாபகம் வந்திருக்கு. ஓகேவா? திரும்ப ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துடலாமா? So Doctor Christian Barnard gives an account of being alive to be a boon in human life. உயிரோடு வாழ்றதே நல்லது, நல்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நெக்ஸ்ட் பாயிண்ட் ஆச்சு, ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நிறைய சஃபர் பண்ணியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட், அவருக்கு வந்து அக்னி மட்டும் இல்லை, இல்லை பயம் மட்டும் இல்லை, அக்னினா பெயின் பயம் மட்டும் இல்லை, அவருக்கு வந்து கோபமும் இருக்கு அப்படின்றாரு. He didn't find any nobility in suffering. எதுக்கு நிறைய பேர் சஃபர் பண்றாங்க, அது ஏன் இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப கடுப்புல இருக்காரு. தென் he recall, அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்சிடென்ட்டை ரீகால் பண்றாரு. என்ன இன்சிடென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப் டவுன்ல வந்து ரெண்டு பசங்க வந்து டிசேபிள்டு பாய்ஸ், அவங்களோட கிராண்ட் ப்ரிக்ஸ் வந்து ஞாபகம் வந்தது. ஸோ கிராண்ட் ப்ரிக்ஸை பத்தி நம்ம இப்போ பார்ப்போம் நெக்ஸ்ட். ஓகேவா? என்ன பண்ணியிருக்காங்க அந்த ரெண்டு பசங்க? They drove a food trolley happily when the nurse was absent. So nurse வந்து ஆப்சென்ட் ஆகும்போது பேஷண்ட்லாம் ஃபுட் எடுத்து போய் கொடுக்கணும்ல, இந்த ரெண்டு பசங்க தான் வந்து ஃபுட்லாம் அந்த ட்ராலி தள்ளின்னு போயிட்டு கொடுக்குறாங்க பேஷண்ட்டுக்கு. The mechanic of the trolley was a blind. அதில் மெக்கானிக் வந்து கண்ணு தெரியாதவன். மெக்கானிக் வாஸ் the mechanic வந்து தள்ளிட்டு போகிறான், தள்ளிட்டு போறானா mechanic was of the trolley was blind. The driver had only one arm. இல்லை டிரைவருக்கு வந்து ஒரு கை தான் இருக்கு. மெக்கானிக் வந்து கண்ணு தெரியாதவன், அவன் ட்ராலி தள்ளுறான். டிரைவர் அது ஓட்டுறவன் பார்த்தோன்னா அவனுக்கு வந்து ஒரு கை தான் இருக்கு. On seeing them, Doctor Bernard realise that the joy of living is the most important in the world. அந்த பசங்க ஜாலியாக அந்த வேலையை செய்கிறாங்க. கண்ணு தெரியலாம் கூட தள்ளிட்டு போகிறான். இன்னொரு பையன் டிரைவர் வந்து டிரைவருக்கு வந்து ஒரு கை தான் இருக்கு. ரெண்டு பசங்க ஜாலியாக இருக்காங்க. The children showed him what we have lost is not important, but what we have left is important. நமக்கு தொலைஞ்சது வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, நமக்கு இன்னும் நம்ம கிட்ட மீறி என்ன இருக்கோ அதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை பார்த்து அவருக்கு வந்து புரிஞ்சிருச்சு. ஓகேவா? இதான் கதை. ஸோ லாஸ்டா மாரல் எழுதிக்கோங்க. One cannot enjoy life unless one experiences suffering. நம்ம வந்து கஷ்டம் இல்லாமல் நம்ம வந்து லைஃப் வந்து என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாரும் கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணும், அதுக்கப்புறம் தான் என்ஜாய்மெண்ட்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது வந்து தேர்ட் லெசன். இந்த PDF file இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் தரேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. டேய், நீங்கள் கவனிக்கிறீங்களா இல்லையா? புரிஞ்சுதா கதை? நெக்ஸ்ட் ஃபோர்த்து, இந்த நாலு பார்த்தா ஒன்று அட்டன் பண்ணிடலாம். ஃபோர்த்து பேராகிராஃப் த சமிட். ஓகேவா?
Title The Summit, author Edmund Hillary, theme adventures, expedition and exploration. இந்த மாதிரி எழுதிக்கோங்க. இதுக்கே வந்து ஒரு மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். Summit, Edmund Hillary, adventures, expedition and explorations. Sir Edmund Hillary's own words tells how the summit of the Everest was reached. அவர் மலை எப்படி ஏறி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. யாரு? Edmund Hillary. They had already climbed to 27,900 feet. எவ்வளோ மலை மேலே ஏறி இருக்காங்க? 27,900 feet மேலே ஆல்ரெடி போயாச்சு அவங்க. The next morning they woke up and warm their shoes. ஷூஸ்லாம் வந்து வார்ம் பண்ணும், சூடு பண்ணும், இல்லை ஃபுல்லாக உள்ளே வந்து பனி பனியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மார்னிங் என்ன பண்ணியிருக்காங்க? எழுந்த உடனே ஷூஸை வார்ம் பண்ணியிருக்காங்க. They came out of the tent with oxygen support. வெளில வந்து அவ்வளோ ஹைட்டில் வந்து ஆக்சிஜன் கிடைக்காது நமக்கு. So they came out with oxygen சப்போர்ட்டோட தான் வெளில வந்திருக்காங்க. Tenzing and Hillary reach the crest at about 28,000. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ரீச் பண்ணியிருக்காங்க. எந்த பர்டிகுலர் பாயிண்ட்னா அந்த பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 28,000 ஃபீட்டில் வந்து இருக்கு. ஸோ அது கூட வந்து யார் போயிருக்கு? ஹில்லரியோட டென்சிங்கும் போயிருக்காரு. So Tenzing and Hillary reach the crest at about 28,000 feet. Next, the soft snow made a route on top of the ridge both difficult and dangerous. மேலே வந்து எங்கே பள்ளம் இருக்குன்னு சொல்ல முடியாது. மேலே சாஃப்ட் ஸ்னோ இருக்குது, அது மேலே ஹார்டாக நம்ம நடக்க முடியாது, கால் உள்ளே போயிடும். So the soft snow made a route on top of the ridge both difficult and dangerous. ரிட்ஜ்னா corner இல்லை பள்ளத்தாக்கு அந்த மாதிரி இடத்துல நடந்து போகிறது வந்து கஷ்டமாகவும் இருக்குது, டேஞ்சரஸாகவும் இருக்குது. They reach the south peak. South peak வரைக்கும் போயிட்டாங்க. Next, at one point their partially filled oxygen bottle got exhausted. They had only one left. அவங்களோட ஆல்ரெடி பாதி ஃபில்லாக இருந்த ஆக்சிஜன் பாட்டில் வந்து காலி ஆயிடுச்சு. ஆக்சிஜன் சப்போர்ட்டும் காலியானே போகுது. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆக்சிஜன் தான் இருக்குது அவங்களுக்கு, ஒரே ஒரு ஆக்சிஜன் சப்போர்ட் தான் இருக்குது. They felt light with the sense of freedom. But வந்து ஒன்று காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் அப்படியே பெருசாக இருக்கும், அது அப்படியே அங்கேயே விட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு, ஈஸியாக இருக்குது மேலே நடந்து போகுது, அந்த வெயிட் இல்லாமல் இருக்குது. So they felt light with the sense of freedom. They crossed a 40 feet narrow crack. So 40 feet கிராக்கை வந்து அவங்க கிராஸ் பண்ணி போயிருக்காங்க. மலை மேலே கிராக் 40 ஃபீட் கிராக்கை அவங்க கிராஸ் பண்ணி போயிருக்காங்க. A few more whacks of ice axe and they stood up on track. So stood up on top. So 40 feet கிராக்கை தாண்டி போயிட்டு இன்னும் கொஞ்சம் ஐஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி மேலே போயிட்டு அவங்க மேலே போயிட்டாங்க. மவுண்ட் எவரெஸ்ட் வரைக்கும் மேலே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. திரும்ப ஒரு வாட்டி பார்த்துக்கலாமா? ஸோ இன்னும் முடியல. So they felt relieved on reaching the top. So மேலே போயிட்டு they felt relieved. They shook hands and thumped each other. கடைசியாக மேலே போயிட்டு என்ன பண்ணாங்க? ரெண்டு பேரும் தே ஷுக் ஹேண்ட்ஸ், கை கொடுத்தாங்க. தம்ஸ் அப் காமிச்சிருக்காங்க வித் ஹாப்பினஸ். ஸோ ஹாப்பினஸோட மேலே போய் ரீச் ஆச்சு. திரும்ப ஒரு வாட்டி பார்த்துக்கலாம் இது.
ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்க்கலாமா? ஸோ எட்மண்ட் ஹிலரி ஓன் வேர்ட்ஸ், அவர் எப்படி மலை மேலே ஏறினாருன்றது தான் இந்த பேராகிராஃப் இது. They had already climbed 27,900 feet, மேலே ஆல்ரெடி போயாச்சு. நெக்ஸ்ட் மார்னிங் எழுந்த உடனே என்ன பண்ணுறாங்க? அவங்களோட ஷூஸ்லாம் வந்து வார்ம் பண்ணுறாங்க, சூடு பண்ணுறாங்க. They came out with oxygen. வெளில எப்படி வராங்க? ஆக்சிஜன் சப்போர்ட்டோட வெளில வராங்க. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல 28,000 ஃபீட்டு மேலே ஏறி போயிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலே ஆல்மோஸ்ட் போயாச்சு. அந்த இடத்துல ஸ்னோலாம் சாஃப்டாக இருக்குது. அதில் தாண்டி போகிறதுக்கு வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. டேஞ்சரஸாகவும் இருக்குது. எங்கே பள்ளம் இருக்கும், எங்கே விழுவோம், அதெல்லாம் சொல்ல முடியாது. They reach த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல சவுத் பீக் போய் ரீச் பண்ணிட்டாங்க. ஒன் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்ஷியலி ஃபில்டு ஆக்சிஜன் பாட்டிலும் காலி ஆயிடுச்சு. ஆக்சிஜன் போயிடுச்சு. இந்த ஆக்சிஜன் பாட்டில் அங்கேயே விட்டாங்க. ஸோ அதனால கொஞ்சம் அவங்க லைட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட மீதி இன்னும் ஒன்று தான் இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட் என்ன பண்ணுறாங்க? 40 ஃபீட் நேரோ கிராக்கை தாண்டி போயிடுறாங்க. 40 ஃபீட் கிராக்கை தாண்டி போகிறாங்க. Few more whacks of the ice axe and they stood up on top. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆக்ஸ்லாம் ஐஸ்லாம் உடச்சி உடச்சி மேலே போய் ரீச் ஆயிட்டாங்க அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபைனலாக they felt relieved and on reaching the top. மேலே போயிட்டோன்னே ரிலீவ்டாக ஃபீல் பண்ணுறாங்க. They shook hands and thumbed each other with happiness. ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டு ஹாப்பினஸோட இருக்காங்க. தம்ஸ் அப் சிம்பிள்லாம் காமிச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ மாரல் போட்டு எழுதிக்கோங்க. So determination and will power will take us to heights. So மாரலுக்கு ஒரு மார்க் போடுவாங்க. நீங்கள் ஸ்டார்டிங் திரும்ப ஒரு வாட்டி மாரல் சொல்லிடுறேன். Determination and will power. Determination என்ன சொன்னேன்? விடாமுயற்சி. Will power, sorry, டிட்டர்மினேஷனை தன்னம்பிக்கை, will power தான் நம்ம கன்ஃபார்மாக பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு பர்சிவரன்ஸ் இல்லை விடாமுயற்சின்னு சொல்லலாம். ரெண்டுமே இருந்ததுன்னா நம்ம லைஃப்பில் எந்த ஹைட் வேணால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாரலாக எழுதிக்கோங்க. ஸோ இதே ஃபார்மேட்டில் இருந்ததுன்னா வீக் ஸ்டூடெண்ட் கூட ஈஸியாக 4 மார்க்ஸ் வாங்கிடலாம். பட் 5 மார்க்ஸும் சம்டைம்ஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த PDF file உங்களுக்கு அப்லோட் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். 4 லெசன் பார்த்தா போதும், மேக்ஸிமம் இதுலேருந்தே வந்துடும். சேஃபர் சைடுக்கு ஃபிஃப்த்தும் பாருங்கள். பட் நான் இன்னும் ஃபிஃப்த்து பண்ணல, நீங்கள் பார்க்க தள்ளணும், பார்த்துக்கலாம். ஸோ ப்ரோஸ் எல்லாம் ஒரே வீடியோவில் பார்த்து முடிச்சாச்சு. நைட் டைம் போயம் பேராகிராஃப்லாம் பார்த்துக்கலாம். ஓகேவா? அது இல்லாமல் கிராமர்லாம் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். கிராமர் 1 மார்க்ஸ் எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அது போய் பாருங்கள். கிராமரில் ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். ஸோ அவ்வளோதான். Thanks for வாட்சிங். உங்களுக்கு புரிஞ்சுதா? ஆ?